Good morning doctor. Oh sorry, Smriti நீங்களா? நான் டாக்டர்னு நினைச்சே.
Oh, good morning mister Nandakumar. Medicine படிக்காமலே என்ன டாக்டர் ஆக்கிட்டீங்க. ஆ, thanks. அது சரி, நாம இப்படிதான் அடிக்கடி எதிர்பாராம சந்திச்சுக்கிறோம் இல்லையா?
Yes madam.
ம், எதுக்கு நாம இப்படி சந்திக்கிறோமே, அதுக்காகவா?
Sorry madam. No, உங்க கல்யாணம் நின்னு போனதா?
Leave it mister Nandakumar, past is past. உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பதுதான் கையில் இருக்கும் வீணை.
கவிதை கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா வீணையில சுருதி கலைஞ்சிருந்தா,
ஸ்ருதி சேர்க்கிறது அவ்வளவு கஷ்டமா என்ன?
வீணையோட குடம் உடைஞ்சிருந்தா என்ன சுருதி சேர்த்தாலும் அபஸ்வரம் தான் வரும்.
எஸ், நீங்க சொல்றது சரிதான்.
வர வர என் கருத்துக்களை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதை விடுங்க, நீங்க எங்க இங்க?
அது ஒரு பெரிய கதை மேடம்.
சொல்லுங்க சார், டாக்டர் வர வரைக்கும் பொழுது போகணும்ல.
மேடம், என் தங்கச்சி இங்க ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கு.
ம்,
2 நாள் ஆச்சு.
அடடா, என்னாச்சு? என்ன உடம்புக்கு?
இப்போ அபாய கட்டத்தை தாண்டிட்டா.
ஏன் ஏதாவது ஆக்சிடென்டா?
ஆமா, ஆக்சிடென்ட் தான். வாழ்க்கை அன்னைக்கு வழக்கைன்னு சொன்னோம், இப்போ வாழ்க்கை ஒரு விபத்து.
பிளீஸ், இது பட்டிமன்ற மேடை இல்ல, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க நந்த.
ரிப்போர்ட் பார்க்கத்தான் வந்தேன். 60 நாள் ஆயிடுச்சு. தேவகி ரொம்ப வீக்கா இருக்கா, அதனால கருவை கலைக்கிறது ஆபத்துன்னு லேடி டாக்டர் சொல்றாங்க.
My God, இவ்வளவு நடந்திருக்கு, என்கிட்ட ஏன் எதுவுமே சொல்லல? நானே தேவகியை என் கல்யாணத்துக்கு ஸ்பெஷலா நேர்ல வந்து கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் பரவாயில்ல, தேவகிய நான் இப்படி சந்திக்கணும்னு இருக்கு. வாங்க போலாம். மிஸ்டர் நந்தகுமார், தேவகிய பார்க்கலாமா?
வாங்க மேடம், இதோ பக்கத்து வார்டுதான். மேடம், உங்களால தான் தேவகிக்கு வேலையே கிடைச்சது. அந்த நன்றியை நான் மறக்கவே இல்லை. தேவகி உடம்பு கொஞ்சம் சரியாகட்டும், அந்த பொறுக்கிய நான் சும்மா விட போறதில்லை. சட்டம் தண்டனை தரும்னு காத்திருக்கிறது தப்பு. நானே அடியாட்களை வச்சு அந்த பொறுக்கிய
நோ மிஸ்டர் நந்தகுமார், வன்முறைக்கு தீர்வு வன்முறை இல்ல. அது பூமரங்கு மாதிரி மறுபடியும் நம்மளே தான் தாக்கும்.
இப்படி கருணை காட்டினா, பொறுமை காட்டினா அக்கிரமக்காரனுக்கு வசதி ஆயிடும்.
இல்ல, அவனால என்னைக்குமே மறக்காத தண்டனை தந்து அவனை மன்னிச்சு விட்டுடணும்.
இது பட்டிமன்ற கருத்து, யதார்த்த வாழ்க்கைக்கு ஒத்து வராது.
ஓகே, நாம எப்ப பேசினாலும் எதிர்கட்சி அணியிலேயே இருக்கோம் இல்ல? சரி வாங்க, உங்க சிஸ்டர் போய் பார்க்கலாம்.
ஸ்மிருதி, இந்த காஃபி குடி.
உன் காஃபியை குடிச்சிட்டு ஏதோ உட்கார்ந்தா அட்சய பாத்திரம் மாதிரி கற்பனை அப்படி பொங்கிட்டு வருதுமா.
ஸ்மிருதி, அக்ஷய பாத்திரம் கேட்டப்ப உணவு தரும், ஆனா கற்பக விருட்சம் கேட்டதையெல்லாம் தரும்.
என்ன நீ மறைமுகமா மரம் பாத்திரம்னு ஜடப்பொருள் வரிசையிலேயே வச்சு திட்டுறியாமா?
இல்ல ஸ்ருதி, நானே ஜடமாயிட்டு வரேன்.
அம்மா, இந்த நியூஸ படிச்சியா? வடக்கே.
ஸ்ருதி, பேச்ச மாத்தாத. நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற?
ஏமா, ஒரு தடவை பட்ட பாடு போதாதா? இன்னும் அந்த கல்யாண பத்திரிக்கை பண்டல் பிரிக்காமலே தானே இருக்கு. நீ எனக்காக வாங்கி வச்சிருக்கிற கல்யாண புடவைகள் அப்படியே தானே இருக்கு. இந்த லட்சணத்துல நாம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி புடவை வேற எடுத்த.
போதுமா போதும், நானே நொந்து போய் கிடக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயாச்சு. இன்னமும்
இருமா, என் தீசிச முடிச்சிட்ட. ஆனா அதுக்குள்ள இந்த குழந்தைகள் நல அமைப்பும் பாதிக்கப்பட்ட பெண்கள் அமைப்பும் என்ன படாத பாடுபடுத்துது.
அதுதான் நீ புதுசா ஆரம்பிச்சிருக்கிற தளிர்கள் அமைப்பு அதுதானே? அது எனக்கு தெரியுமே.
இருமா, அதுக்கு முதலாவது ஆண்டு விழா வருது, அதுல கொஞ்சம் பிஸி. ஆண்டு விழா முடியட்டும், அப்புறம் டும் டும் தான்.
ஆமாம் போ, ஒண்ணு போனா ஒண்ணு உனக்கு வந்துட்டே இருக்கு. இதுக்கு எப்பதான் முடிவோ தெரியல.
வந்துடுமா, சீக்கிரமா வந்துடும். ஆரம்பம் ஒண்ணுன்னு இருந்தா முடிவு வந்ததானே ஆகணும். ஆனா என்னமோ தெரியல, என்னை பொறுத்தவரை எல்லாமே வித்தியாசமா இருக்கு. நீதி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமா செயல்படுது. ஒரே காத்துதான் பூவை வருடி தருகிறது, ஆனா அதே காத்து புழுதிய வாரி இறைக்குதுமா.
ஸ்ருதி, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. காத்து ஒரே மாதிரி தான் செயல்படுது. பூவுக்கு வேர் இருக்கு, செடியோட அரவணைப்புல இருக்கு, அதனாலதான் அதை வருடி தருது. ஆனா புழுதிக்கு வேர்கள் இல்லை இல்லையா, பிடிமானமும் இல்ல, அஸ்திவாரமும் இல்ல. அதனாலதான் காத்து அதனை வாரி இறைக்கிறது. அதனாலதான் நான் சொன்னேன், வேர் வேணும், வாழ பிடிமானம் வேணும், அஸ்திவாரம் வேணும்னு. வாழ்க்கைங்கிறது பூந்தோட்டம், ஆனா வேர் பிடிக்கிற வரைக்கும் போராட்டம் தான் ஸ்மிருதி.
உண்மைதான், நான் போராடுறது வாழ்க்கையோட. வேர்கள் படுறதுக்கு தான், வேர்கள் பூமிக்குள்ள தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளத்தான். இந்த வேர் என் சொந்த வேராக இருந்தால் என்ன, அந்நிய வேராக இருந்தால் என்ன, என் சொந்த மண்ணில் பிடித்திருக்கும் இந்த வேர்.
ஸ்மிருதி, என்னம்மா யோஜனை? இன்னும் உன்னோட கல்யாணம் நின்னு போனதுக்கான காரணத்தை சொல்லவே இல்லையே, எப்ப சொல்ல போற?
சொல்றேம்மா, சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. உனக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நானும் பிரணவும் கார்ல வெளியே அவுட்டிங் கிளம்பினமே?
நல்ல ஞாபகம் இருக்கே. அதுக்கப்புறமா தான் நீ சரியாவே இல்ல. அன்னைக்கு கூட அந்த பையன் தேவகியோட அண்ணன் நந்தகுமார் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தான் இல்ல?
ஆமாமா, அதே நாள் தான். அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ஸ்மிருதி, இப்ப நம்ம எங்க போறோம் தெரியுமா?
தெரியுமே, மோதிரம் வாங்குறதுக்கு. அவசரத்துல என்னோட மோதிரத்தை ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வச்சுட்டேன்.
அதான் உன்னோட தளிர் விரல்கள் இருக்கே, இந்த கை என்னுடைய நம்பிக்கை. டியர், உனக்கு இந்த மோதிரம் பிடிச்சிருக்கா?
ஐயோ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அதுக்கு முன்னால ஏன் ஐயோ?
ஐயோ, அப்படித்தான் சொல்லணும்.
ஓகே. பரிசு தந்தவனுக்கு பரிசு கிடையாதா?
My God, இப்பவே மணி ராத்திரி 10 ஆயிடுச்சு.
ஆனா என்ன,
இங்க ஆள் அரவம் இல்லாத இந்த ரோட்ல கொண்டு வந்து வண்டி நிறுத்திட்டு பயமா இருக்கு பிரணவ். சீக்கிரம் வண்டி இறங்குலே.
நான் தான் இருக்கனே, அதுக்குள்ள என்ன பயம்?
அதான் பயமே. பிரணவ், அங்க பாருங்களே, காருக்கு வெளியே யாரும் 4-5 பேர் பார்த்தா முரடன்கள் மாதிரி இருக்காங்க.
ஓ my God,
ஐயோ, சீக்கிரம் காரை ஸ்டார்ட் பண்ணுங்க பிரணவ்.
நோ, காரை எடுத்தா காரை நொறுக்கிடுவாங்க.
பிரணவ்,
4 லட்சம் ரூபாய் கார். டியர், இரு, இறங்கி போய் பேசி பாக்குறேன்.
என்ன என்ன சார் கார்ல என்ன ஜல்சாவா?
இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற பொண்ணுப்பா.
ஏய், அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமாடா, இறங்கிட இறங்கிட கீழே
இறங்குடா கீழே.
Sir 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 sir, car ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
இறங்கு இறங்கு.
பணத்தை வேணும்னா எடுத்துக்கோங்க சார்.
பிரணவ், காரை பத்தியே பேசாதீங்க. நான் ஒருத்தி உள்ள உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு மறந்து போச்சா?
டேய் ஓடுறான்டா, ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு,
காரை விட நான் பிரணவ், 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 இப்படி உயிருக்கு பயந்து ஓடுறீங்களே, நீங்களே என்ன வாழ்க்கை முழுக்க காப்பாத்த போறீங்க. இப்ப நான் காரை விட்டு கீழே இறங்கினாலும் ஆபத்து.
ஓடுறான் பாரு, புடிறாங்க. டேய்
என்ன பண்றது? மயங்கின மாதிரி கிடக்கிறது பெட்டர்.
காரா இது ஒரு பொம்பளைய கார்ல வச்சுக்கிட்டு
பாவம் டா டேய், பாவம் தான் அந்த பொண்ணு பயத்திலேயே மயங்கி போய் கிடக்கு பாரு. டேய் டேய், அடே பக்கத்துல ஹேண்ட் பேக் இருக்கு பாருடா, அதை எடுத்துக்கோ எடுத்துக்கோ, எடுறாது முதல்ல.
கையில பாடுறா மோதிரம்.
ஆமா கழட்டுவோம் கழட்டுவோம்.
கழட்டு கழட்டு. பொண்ணு சோக்கா இருக்கல.
ஆமாண்டா டேய், கார் முழுக்க இது என்னடா அது ஒரு கல்யாண பத்திரிக்கை. அந்த ஆளு சொன்னது மெய்தாண்டா. சரி, அந்த பொண்ணோட காதுல கழுத்துல கையில கிடக்கிறதெல்லாம் கழட்டுடா கழட்டுடா கழட்டு.
கழட்டு கழட்டு.
டேய் டேய் கழட்டுடா. அப்படி கழட்டுடா.
டேய் மொல்லடா, மூச்சுக்க போகுது பாரேன். கையில ரத்தம் வந்துருச்சு பாரு.
ஆமாட்டா.
டேய் காது பத்திரம்டா.
சரி சரி சரிடா. டேய் உடனே அந்த ஆளு திரும்பி வர்றதுக்குள்ள நாம கிளம்பிடுவோம். வாங்கடா வாங்கடா.
எல்லாத்தையும் கலைச்சு போட்டுட்டு என் நகைகளை திருடிட்டு பிரணவ் கொடுத்த மோதிரமும் போயாச்சு. Thank God, அந்த முரடங்க என்ன நல்ல வேலையா ஒன்னும் பண்ணல. பிரணவ், உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
சே சே, என்ன இது, என்ன ஒரு மோசமான நாள். ஐயோ, காரையே நாசம் பண்ணிட்டாங்க. 4 லட்சம் ரூபாய் கார்.
சரி, கார்ல ஏறு, ஆஸ்பத்திரி போலாம்.
ஹாஸ்பிட்டலா?
ஆமா, உன் கை கால்ல, அட காதுல கூட காயம் பட்டு ரத்தம் வருதே, மருந்து போட வேணும்ல.
பிரணவ், இந்த சின்ன காயத்துக்கா?
சின்ன காயமோ பெரிய காயமோ அதை போய் முதல்ல பார்க்கணுமா?
பிரணவ், நீங்க காயத்தை பார்க்கல, என் மன உணர்வுகளையும் பார்க்கல, என் உடம்புக்கு சேதம் எதுவும் இல்லையான்னு தான் பார்க்க விரும்புறீங்க. பிரணவ், என்னை விட்டுட்டு எங்க ஓடிட்டீங்க? என்னை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை இல்ல?
இதை பாரு சுமதி, கதாநாயகி முரடர்கள்கிட்ட சிக்கிக்கிறதும் வில்லன்கள்கிட்ட மாட்டிக்கிறதும், அப்ப கதாநாயகன் ஆகாயத்திலிருந்து குதிக்கிறதும், இதெல்லாம் சினிமாவில தான் சாத்தியம், வாழ்க்கையில முடியாது.
பிரணவ், கார் அவங்க உடைச்சாலும் பரவாயில்லைன்னு நீங்க என்னை காப்பாத்தி இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
காரோட விலை என்ன தெரியுமா? 4 லட்சம் ரூபாய். நான் ஆசைப்பட்டு வாங்கின கார்.
ஆசைப்பட்டு வாங்கின கார் சேதமடைய கூடாது, ஆனா ஆசைப்பட்ட காதலி சேதமடையலாம், அப்படித்தானே?
அதை பாரு, ஒரு கிளினிக்கு ஏதோ டாக்டர் சுபாஷ்னின்னு போட்டிருக்கு, லேடி டாக்டர் வேற. இங்கேயே போலாம்.
பிரணவ், சாதாரண காயத்துக்கு எதுக்கு லேடி டாக்டர்?
இத பாரு, நான் சொல்றத கேளு. வா
பிரணவ், உங்களுக்கு தெரியாது, இந்த டாக்டர் சுபாஷினி எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சவங்கன்னு தெரியாது.
ஸ்மிருதி, இறங்கு, செக் பண்ணிக்கலாம்.
என்ன செக்கப்பா? இந்த சின்ன காயத்துக்கா?
ஐ மீன் செக் பண்ணி காயத்துக்கு மருந்து போட்டுடலாங்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, மறுபடியும் லேட்டானா?
ஓகே, அப்புறம் உன் இஷ்டம், செப்டிக் ஆகாம பாத்துக்கணும்.
செப்டிக்கான என்ன, ஆபரேஷன் செஞ்சுக்கலாம், don't worry.
Smriti
கிளம்புங்க பிரணவ், நானே நாளைக்கு வந்து இந்த புண்ணுக்கு மருந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு ரிப்போர்ட்டும் தரேன்.
போட்டுனா
ரிப்போர்ட்னா ரிப்போர்ட் தான். ஓகே?
ஓகே. ஸ்மிருதி, இந்த கல்யாண பத்திரிகை பண்டல் எல்லாம் கலைஞ்சு போயிருக்கு. இப்போதைக்கு உங்க வீட்லயே இறக்கி வைக்கிறேன். ஒழுங்குபடுத்தினதுக்கு அப்புறம் அதை வந்து எடுத்துக்கிறேன்.
திருட்டு போன மோதிரத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
அத அப்புறமா பாத்துக்கலாம்.
இதுதாம்மா நடந்தது. எனக்கு இஷ்டம் இல்ல. என் கற்பின் மேல சந்தேகப்படுறவரோட வாழ்க்கை பூரா என்னால குடும்பம் நடத்த முடியாதுமா. என்கிட்டயே கூட நேரடியா கேட்டிருந்தா நானே சொல்லி இருந்திருப்பேன்.
இருக்கட்டுமேமா, நீயே அதை உடைச்சு சொல்லியிருக்கலாமே.
சொல்லி இருக்கலாமா? ஆனா என்னை விட அவருக்கு கார் தான் முக்கியம். அதை விட ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நான் ஒரு நாள் டாக்டர் சுபாஷினியை பார்க்க அவங்க கிளினிக்கு போனேன். அங்க மிஸ்டர் நந்தகுமார சந்திச்சேன். அவரோட தங்க தேவகி அபாயகரமான நிலையில அங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. அந்த சமாச்சாரம் அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. நான் தேவகியை சந்திக்க போனேன். அப்போ
என்னங்க வண்ண விளக்கு வரவேற்பு தருணம்ல தடபுடலா இருக்கு, என்ன விசேஷம்? ஏதோ தளிர்கள்னு பெருசா போர்டு தெரியுது.
அதுவா, இது ஒரு பொது நலன் பேணும் அமைப்பு. இந்தாங்க, இவங்க போட்டிருக்கிற நோட்டீஸை படிச்சு பாருங்க, புரியும். அதாவது தான் செய்யாத குற்றத்திற்காக சமூகத்தில் அனாதைகள்னு முத்திரை குத்தப்பட்ட இளம் தளிர்கள், ஆராய்ச்சி மணி அடிச்ச மாட்டையே கசாப்பு போடும் கயவர்கள் இருந்த உலகில நீதிக்காக போராடும் ஒரு புதிய தலைமுறை தளிர்கள்.
அப்போ அனாதை குழந்தைகள் இல்லம்மா?
அனாதை குழந்தைகள், அபலைகளாக்கப்பட்ட பெண்கள், சமுதாயத்திலான ஒதுக்கப்பட்ட இவங்களை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட ஸ்தாபனம் தான் இது. இன்னைக்கு ஆண்டு விழாவா.
மேடையில எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. யார் யார் அது?
அது இதோ வேகமா அங்கங்க ஓடிட்டு இருக்காங்களே, அவங்க தான் ஸ்மிருதி. இந்த தளிர்கள் வளர்ச்சியில இவங்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. அதோ அந்த பக்கம் இடது ஓரமா இருக்கிறவர் தலைவர், இந்த இடத்தை நன்கொடையா தந்தவர். அவருக்கு பக்கத்துல செக்ரட்டரி, இன்னும் நிறைய ஸ்பான்சர்ஸ்.
நடுவுல ஒரு சேர் காலியா இருக்க,
அது இன்றைய விழா தலைவர். அவர் வருகைக்காகத்தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. நிறைய பணம் கொடுத்திருக்காராம்.
யார் அவரு?
பிரணவ் என்டர்பிரைஸோட உரிமையாளர், பேர் பிரணவ், பெரிய கம்பெனி. அதோ அதோ இப்பதான் அவர் வந்துட்டாரு, வராரு.
அனைவருக்கும் வணக்கம். விழா தலைவர் பிரணவ் வந்துவிட்டார். இப்போது பிரார்த்தனை கீதத்துடன் விழா ஆரம்பிக்கப்படுகிறது.
யாரு? ஸ்மிருதி. இவளா இங்க எப்படி? ஸ்மிருதி
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஸ்மிருதி, 2-3 தடவை உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி.
நாங்க வீட்டை மாத்திட்டோம் சார்.
ஓ
பரவாயில்ல, பாஸ்ட் is past. இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி. உங்களுக்கு எங்க ஸ்தாபனத்தோட நல்வரவுகள். இந்த தளிர்கள் நிறுவனம் அனாதைகளை வளர்க்க மட்டும் ஆரம்பிக்கப்பட்டதல்ல. இந்த அனாதைகளுக்கு சமூகத்தில் ஒரு அங்கீகாரத்திற்காகவும் ஆரம்பிக்கப்பட்டது. இவர்களின் அவல நிலை மறைய எங்கள் ஸ்தாபனம் உண்மையாக போராடும் என்பது உறுதியளிக்கப்படுகிறது.
நான் பைத்தியக்காரன் தான். அன்னைக்கு டாக்டர் சுபாஷினியோட கிளினிக்கு நான் போனப்போ ஸ்மிருதியும் நந்தகுமாரும் அங்க இருந்தாங்க. நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். நினைச்சது மட்டும் இல்ல, அங்க இருந்த ஒரு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஐயோ அது அது கரு உண்டாகி அது கரு உண்டாகி இருக்கிற ஒரு பொண்ணோட ரிப்போர்ட். அதை பார்த்துட்டு ஸ்மிருதியை தப்பா நினைச்சிட்டு ஐயோ என்னென்னமோ தப்பு பண்ணிட்டேன், என்னென்னமோ தப்பு பண்ணிட்டேன். அப்புறம் டாக்டர் சுபாஷினியை நேர்ல சந்திச்சப்பதான் அவங்க உண்மை சொன்னாங்க. ச்சே, மடையன்னா மடையன். அப்புறமா எத்தனை தடவை ஸ்மிருதிக்கு போன் பண்ணிட்டேன். பட் பட் ஸ்மிருதி, நீ பேசி முடிச்சாச்சா? ஸ்மிருதி, என்னை மன்னிச்சிடுமா? நீ என்னை கட்டாயம் மன்னிப்ப, கட்டாயம் மன்னிச்சிருவ. அந்த பரந்த மனசு உனக்கு இருக்குமா? அது எனக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
சார், என்ன அப்படி பாக்குறீங்க? இந்தாங்க சார் குழந்தை.
குழந்தையா?
என்ன சார் பயந்துட்டீங்களா? குழந்தைக்கு பேர் வைங்க சார்.
ஓ, குழந்தைக்கு. ஆமா, குழந்தை ஆனா பொண்ணா?
ஓ, பொண்ணா பிறந்தா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இல்ல? ஆண் குழந்தைதான். இந்த குழந்தையோட தாய் தேவகி.
தேவகியா? இவங்களா?
எஸ், இவங்களே தான். உங்ககிட்ட வேலைக்கு நான் சிபாரிசு பண்ணின அதே தேவகி தான்.
அவர் திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு
என்ன பண்றது சார், திடீர்னு புருஷன் வந்துட்டாரு. பாரத பொண்ணாச்சே, புருஷனை புறக்கணிக்க முடியுமா? அதான் அவரோட போயிட்டா. ஆனா மறுபடியும் அந்த ஆள் குழந்தைய கொடுத்துட்டு இவளை நிராதரவா விட்டுட்டு போயிட்டாரு. அதான் இங்க வந்து இந்த ஸ்தாபனத்துல சேர்ந்துட்டா.
தேவகி, thank God. நல்ல வேளை நீ என்ன காட்டி கொடுக்கல.
ஹலோ, என்ன சார் பிளாஷ்பேக்கா? ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க சார். குழந்தைக்கு பேர் வைங்க.
என்ன பேர் வைக்கலான்னு தான் யோசனை பண்றேன். ஞானசேகரன். எப்படி? இந்த குழந்தை அறிவு ஞானமும் ஆன்மீக ஞானமும் பெற்று வளரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த குழந்தையோட படிப்பு செலவு, பராமரிப்பு செலவு எல்லாமே என்னுடையதுதான். இந்த குழந்தைய நான் தத்தெடுத்துக்கிறேன். ஸ்மிருதி, நடந்து போனதை மன்னிச்சிரு. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நின்று போன கல்யாணம் நடக்கட்டும்.
நான் கூட அதை பத்தி தான் யோசிச்சேன். போன தடவை அழைப்புதல் அடிச்சு கல்யாணம் நின்னு போச்சு. அது வேண்டாம், பேசாம ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணிட்டா என்ன?
Thank you Smriti, thank you.
என்னோட இந்த கல்யாணத்துக்கு நீங்களும் தேவகியும் கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வரோம் மேடம். நின்னு போன கல்யாணம் நடக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
அது சரி, உங்க கல்யாணம் எப்போ? பொண்ணை பாத்துட்டீங்களா?
<laughs> இப்பதான் என் தங்கைக்கு டைவர்ஸ் கிடைச்சிருக்கு. இனிமே என் கல்யாணம் தான். ஆனா மேடம், உங்களை மாதிரி அழகும் அறிவும் உள்ள பெண் கிடைச்சா கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
என்ன ஆனா? போச்சுடா. ஓகே, நாளைக்கு காலையில 10 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு நீங்க வர்றீங்க தேவகியோட.
மாலையோட வரேன் மேடம்.
கல்யாண புடவைங்க ஒரே மாதிரி 2 புடவை, தாலி எல்லாம் வச்சிருக்கேம்மா.
அம்மா, என் மேல உனக்கு கோபம் இல்லையே?
இல்லம்மா, இல்லவே இல்லை. இத பாரு, நீ என்ன முடிவு எடுத்தாலும் அது சரியாத்தான் இருக்கும். கல்யாணம் முடிஞ்சதும் நேரே இங்க வந்துருங்க. நான் ஆரத்தியோட காத்துட்டு இருப்பேம்மா.
அம்மா, என் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஸ்மிருதி, இத பாரு, நீங்க நல்லா பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நல்லா வாழணும்மா. ஜாக்கிரதையா ஸ்கூட்டர்ல போயிட்டு வாமா.
போயிட்டு வரேம்மா.
சரிம்மா.
அட நந்தகுமார், இது அவனோட தங்க. இவங்க எதுக்கு இங்க?
மிஸ் நந்தகுமார், நான் தான் அவங்கள கல்யாணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட கூப்பிட்டு இருந்தேன்.
என்ன ஸ்மிருதி இது? தேவகிக்கும் உனக்கும் ஒரே மாதிரி பட்டு புடவை வாங்கியிருக்கீங்க.
மணப்பெண்ணும் தோழியும் ஒரே மாதிரி புடவையில வர்றதுதான் இப்ப ஃபேஷன். அது தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ, சரி சரி வா, நம்மளை கூப்பிடுறாங்க.
மணமகன் பேரு
பிரணவ்.
மணமகள் பேர் என்னங்க?
Devaki.
Smriti.
Madam.
Yes register sir, இவங்களுக்கு தான், ஐ மீன் பிரணவுக்கும் தேவகிக்கும் தான் கல்யாணம். நானும் நந்தகுமாரும் சாட்சி கையெழுத்து போட வந்திருக்கோம். மிஸ்டர் பிரணவ், குழந்தை அழுது பாருங்க, கொஞ்சம் வாங்கிக்கங்க, நான் கையெழுத்து போடணும். இது உங்க குழந்தை தான் சார். நீங்க பேர் வச்சு ஞானசேகரன் தான்.
என்ன சொல்றீங்க
பையனே அப்பாவுக்கு கல்யாணத்துக்கு சாட்சி சொல்ல வந்திருக்கான்.
ஸ்மிருதி? என்ன இது?
பாவம் தேவகி, உங்களை காட்டி கொடுக்கல. நான் வேலை வாங்கி கொடுத்த நன்றி கடனுக்காக வாய் பேசாம இருந்திருக்கா. ஆனா அவ தற்கொலை முயற்சினால நான் உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன். இது நந்தகுமாருக்கு கூட தெரியாது.
என்னம்மா மணமகள் பேரு?
தேவகி தான் சார். தேவகி, போதுமா போதும், மௌனம் கலையட்டும். இந்தா கையெழுத்து போட்டு மாலையை மாத்திக்கங்க. நந்தகுமார் சார், அந்த டேப் ரெக்கார்டரை ஆன் பண்ணுங்க.
ஸ்மிருதி, என்ன மன்னிச்சிடுமா தேவகி.
மேடம், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. என் தங்கச்சிக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க, வாழ்க்கை அமைச்சு தந்தீங்க. உங்களுக்கு நன்றி மேடம், நன்றி.
நோ, என்ன மிஸ்டர் நந்தகுமார், என்னமோ அன்னைக்கு சொன்னீங்க, உங்க தங்க வாழ்வை நாசமாக்கினவ அவனை அடியாட்களை வச்சு தாக்க போறீங்கன்னு சொன்னீங்க.
பிளீஸ் மேடம், என்ன வார்த்தைகளால அடிக்காதீங்க.
இப்பதான் தங்கைக்கு ஒரு வாழ்வு அமைஞ்சாச்சே, இனிமே உங்க வாழ்வை பத்தி, ஐ மீன் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்ல?
வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
என்னமோ சொன்னீங்களே, என்ன மாதிரி அழகும் அறிவும் உள்ள பெண் கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னீங்களே.
மேடம்.
No madam, Smriti Nandakumar. எனக்கு தனியா ஸ்கூட்டர் ஓட்டி போர்டிச்சு போச்சு. நீங்க வண்டி ஓட்டுங்க, நான் உங்க பின்னால ஹாயா உட்காந்துக்கிறேன். ஓகேயா? வாங்க, எங்க அம்மா வீட்டுல ஆரத்தி தட்டோட காத்திருப்பாங்க. குயிக், சீக்கிரம். ஒரு பதிவு திருமணம் முடிஞ்சாச்சு. இந்த திருமணம் ஆண்டவன் ஏற்கனவே பதிவு செஞ்ச திருமணம். ஓகேயா?